காலையில் பெஞ்ச மழை, ரெண்டு நாள் தொடர்ந்து பெஞ்ச மழை, அடுத்த நாள் பார்க்குற போது சாலையிலே மழை நீர் தேங்கவில்லை என்ற செய்தி தான் பத்திரிகையில பார்த்தோம்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஆனால் இன்றைக்கு சில மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா, போன வருஷம் தேங்கி இருந்த படத்தை எடுத்து இன்னைக்கு போட்டு பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த ஆட்சியில் தண்ணி தேங்கி இருக்கு, ஒரு மழைக்கே தண்ணி தேங்கி இருக்கு.
என்னடா அது?
ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய், நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
நோ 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 referee, அவன் தான் பொய் சொல்றான், அவன் தான் பொய் சொல்றான் ரெஃப்ரி. Come on.
என்னடா திமுக வளருது அவங்களுக்கு பிடிக்கல.
பொறாம
லைட்டா.
அதனால தான் இன்னைக்கு யார் யாரும் வர்றவெல்லாம் புதுசு புதுசாக கட்சி தொடங்குறவெல்லாம் திமுக ஒழியணும் அழியணும் என்ற அந்த நிலையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்களே தவிர நாங்கள் அதை பற்றின கவலையே படலை.
அப்புறம் என்ன நீங்க வந்த
எங்க போக்கு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய போக்கு தான்.
நீ ஒருத்தனுக்கு இப்படி பொய் சொல்றேன்னு கேப்பமா கேட்க மாட்டோமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தேவையில்லாம எல்லாருக்கும் நாங்கள் பலம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தேவையும் இல்லை.
என்ன பயத்துக்கு நீ இங்க வந்தீரு? என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
எங்க நேரத்தை வீணடிக்க நாங்கள் விரும்பல. மக்களுக்கு பணியாற்ற அதற்கே எங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ
அறுத்து தள்ளிடுவார். அப்படியே செய்ய விட்டோம்னா அறுத்து தள்ளிடுவாரு.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் பிச்சைக்காரன் நாயே.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த மூன்றரை மூணரை ஆண்டு காலத்துக்குள்ள ஏறக்குறைய நாலு ஆண்டு காலம் தொடப்போது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழியில சொன்னோமோ அந்த உறுதிமொழிகளெல்லாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் உண்மையா?
விடுறாங்க.
மிச்சம் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு திட்டங்களை கூட தேர்தல் வாக்குறுதி கூட நிச்சயமா வரக்கூடிய காலகட்டத்தில் உறுதியாக விரைவாக நிறைவேற்ற போகிறோம். அதில் எந்த மாற்றம் கிடையாது.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
அனிதா அச்சீவ்ஸ் அகாடமி மாதிரி இந்த அரசும் நல்லா கவனிங்க, அனிதா அச்சீவ்ஸ் அகாடமி மாதிரி இந்த அரசும் அச்சீவ் பண்றதுல அச்சீவ் பண்ணக்கூடிய கவர்மெண்டா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அரசாங்கமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
ஒடுக்கப்பட்ட மக்களோட மருத்துவ கல்வி கனவை சிதைக்கிற நீட் தேர்வுக்கு எதிரான சட்ட போராட்டம் இன்று வரையிலே நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நீட்டுக்கு எதிரான தமிழ்நாட்டு மக்களோட ஒருமித்த குரலுக்கு நிச்சயம் ஒரு நாள் ஒன்றிய அரசு பணியத்தான் போகிறது. அது நடந்துதான் தீரும், அதில் எந்த மாற்றம் இல்லை.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு, நாளை இல்லாவிட்டாலும் நாளை மறுநாள் அது நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை நமக்கெல்லாம் நிரம்ப இருக்கிறது.
பிளாஷ்பேக்.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும்.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு, நாளை இல்லாவிட்டாலும் நாளை மறுநாள் அது நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை நமக்கெல்லாம் நிரம்ப இருக்கிறது.
எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
தொலைநோக்கு சிந்தனை கொண்ட அரசா இந்தியாவிலே தலை சிறந்த அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் பார்த்து பார்த்து இந்த திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும்.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, ஓகேடா, ஓகே.
Okay.
பண்ணு.
பெண்ணுரிமை கொடுத்ததுல உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்றேங்க. ஒரு கடவுளையே நேர்ல கடவுளையே நேர்ல கடவுளையே நேர்ல பார்த்து வர வாங்கின மாதிரி இருக்குங்க.
என்ன சொன்ன?
கடவுளையே நேர்ல பார்த்து வர வாங்கின மாதிரி இருக்கு.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
நீங்களா பேசுறீங்களா, வேற யாராவது சொல்லி கொடுத்து இப்படிலாம் பேசணும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்களா? அதை கேக்குறேன்.
உங்களை பார்க்கணுங்கிற ஆர்வத்திலேயே எங்களுக்குள்ள இருந்து வர்றீங்க.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி, இன்னும் கிட்ட போங்க.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன்.
ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு?
என்னத்த கையில இருக்க காசெல்லாம் பறி கொடுத்துட்டு வெறும் இருநூறு ரூபாயோட படுத்து கிடக்குறேன்.
இங்க குடிநீர் பிரச்சனை எப்படிமா இருக்கு? எங்க இருந்து உங்களுக்கு குடிநீர் கிடைக்குது?
இங்க பூமியில இருந்து தான்.
எனக்கு அவர் stalin அங்கிள், அவர் பார்க்க எப்படி இருக்காரு, அவருக்கு ஒரு நரமுடி கூட கிடையாது. எவ்வளோ ஸ்லிம்மா, எவ்வளோ ட்ரிம்மா இருக்காரு, எவ்வளோ பிரிஸ்கா இருக்காரு, எப்படி நடக்கிறாரு, எப்படி ஓடுறாரு, எல்லா இடத்துலையும் எவ்வளோ சூப்பராக அங்கிள் பேசுறாங்க.
புகழாரம். அதுல எல்லாம் ஒரு ஒரு நடிகை, மாண்புமிகு நடிகை சொல்றாங்க, என்ன கெத்தா நடக்கிறாரு, என்னவா பண்றாரு, டேய் கெத்த கடா. இதை வேற இந்த கருமத்தை வேற எனக்கு எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த இதுல எவ்வளவு அழிக்கிறது, டிலைட் பண்ண எவ்வளவு பண்றது. நான் எரிச்சலை யாருக்காவது இங்க நம்ம ஆளுகளுக்கு ரெண்டு பேருக்கு நீ அனுபவிந்தா போடு.
கோபாலபுரத்தில் இருக்கும்போது சின்ன வயசுலேருந்து அங்கே தான் கிரிக்கெட் விளையாடுவோம். இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் மிகச்சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டால் யாராலும் ஆடவே முடியாது.
பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் திரு ஏகாதசி அவர்கள் இப்போது களமிறங்க போகிறார்.
என்ன அம்புட்டு கிருன்னு இருக்காங்க, நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்க.
அவர் போலிங் போட்டா யாராலும் ஆடவே முடியாது.
अभी हम D M K leader mister Stalin.
Mamata Banerjee দিকুতুম
சாமி நம்ம பார்த்து பார்த்துட்டு
বাঙালের বাঘিদের তামিলনাড়ুর stalin এর হাজার মাইল দূর দেখে আপনাকে তেতে এসি। বাঙালের বাঘিদের তামিলনাড়ুর stalin এর।
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் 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 நான் ஜப்பான் நாட்டிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில்
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.